நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்தில் இன்று நடந்து கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகையாளர் சந்திப்புக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு 2-3 விஷயங்கள் உங்களிடம் பேச வேண்டும் என்பதற்காக இந்த சந்திப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அன்பு சொந்தங்களே, நேற்று தமிழகத்தில் எல்லா நம்முடைய காலை செய்தித்தாளில் முதல் பக்கத்தில் நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஒரு பெரிய ஒரு பக்க விளம்பரத்தை கொடுத்திருந்தாங்க. கலைஞர் கைவினை திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டத்தை அப்படியே எடுத்து அதில் எந்த மாற்றமும் செய்யாமல், குறிப்பாக அதனால் உண்மையாலுமே நம்முடைய கைவினை கலைஞர்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திட்டமாகத்தான் அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். இது பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா கொண்டு வந்திருக்கக்கூடிய விஸ்வகர்மா திட்டத்திற்கு நேர் எதிரான ஒரு திட்டம் மட்டுமல்ல, நிச்சயமாக விஸ்வகர்மா சமுதாயத்திற்கும் கைவினை கலைஞர்கள் எல்லோருக்குமே ஒரு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய திட்டமாக தமிழக பாரதிய ஜனதா கட்சி அதை பார்க்குது. பிரதமர் அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய விஸ்வகர்மா திட்டத்தில் 18 வயசுக்கு மேல் இருக்கக்கூடிய விஸ்வகர்மா சமுதாயத்தில் 5 சமுதாயமும் 13 இதர சமுதாயமும் 18 சமுதாயம், அவர்களுக்கு 18 வயசுக்கு மேல் இருக்கிறவங்களுக்கு 3 லட்சம் ரூபாய் வரை அவர்களுக்கு மானியம், வட்டியில்லா கடன், அவர்கள் தொழில் தொடங்குவதற்கான உபகரணங்கள், ட்ரைனிங்கான பயிற்சிக்கான செலவு எல்லாம் கூட அதில் இருக்கு. மாநில அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டத்தில் 35 வயசுக்கு மேலே, மத்திய அரசுடைய திட்டம் 18 வயசுக்கு மேலே, மாநில அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டம் 35 வயசுக்கு மேலே இது உங்களுக்கு செயல்படுத்தப்படுங்கிறார். இரண்டாவது, பாரத பிரதமருடைய திட்டம் மிக தெளிவான ஒரு திட்டம். கிராம அளவில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள் இதை அப்ரூவ் பண்ணணும். அதன் பிறகு மாநில அரசு போர்ட்டலுக்கு வரும், மத்திய அரசுக்கு வரும். கிட்டத்தட்ட 8 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் தமிழகத்தில் இதுக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. 8 லட்சம் பேர். எனக்கு இந்தியா முழுவதுமே அப்ரூவல் பண்ணி பணம் போக ஆரம்பித்த பிறகு தமிழகத்தில் பதிவு செய்திருக்கக்கூடிய 8 லட்சம் சகோதர சகோதரிகளுக்கு ஒருவருக்கு கூட அப்ரூவல் கிடையாது. ஆனால் மாநில அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டத்தில் கிராம நிர்வாக அதிகாரி VAO, ஒரு அரசு அதிகாரி, அவங்க கிட்ட அப்ரூவல் வாங்கலாம் அப்படின்னு. அதாவது இங்க மக்கள் பிரதிநிதியை முன்னிலைப்படுத்தி விஸ்வகர்மா திட்டத்தை பிரதமர் கொண்டு வர்றாங்க. ஆனா திமுகவினுடைய திட்டத்தில் அரசாங்க அதிகாரி முன்னிலைப்படுத்தி, இது மற்றும் ஒரு முறை திமுகவினுடைய கட்சிக்காரங்களுக்கு பணம் கொடுப்பதற்காக கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் கலைஞர் கைவினை திட்டம். அதனால் எங்களுடைய வேண்டுகோள், மாநில அரசு உடனடியாக கலைஞர் கைவினை திட்டத்தை கைவிட வேண்டும். மத்திய அரசினுடைய விஸ்வகர்மா திட்டத்தை முழுமையாக தமிழ்நாட்டில் செயல்படுத்தணும். காரணம், 8.5 லட்சம் பேரும் இதற்காக ஒரு நம்பிக்கையோடு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. எங்கேயும் போய் பாரதிய ஜனதா கட்சி யாருக்கிட்டையும் பதிவு செய்யுங்கன்னு கூட கேட்கல, அவங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஒருவேளை நான் கைவினை கலைஞராக இருக்கிறேன், நான் பதிவு செஞ்சிருக்கிறேன், எனக்கு உண்மையாலுமே கிடைக்கணும், எனக்கு கிடைக்கல, மத்திய அரசு திட்டத்தின் மூலமாக யாராவது தமிழகத்தில் கிடைக்கலன்னு சொன்னாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக நாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்கின்றோம். அது எங்களுடைய பொறுப்பு. அதனால் முதலமைச்சர் அவர்கள் அதை கைவிடணும், வேகமாக மத்திய அரசு திட்டத்தை செயல்படுத்தணும். இந்த திட்டத்தில் எந்த பயனாளிகளுக்கு எதுவும் கிடைக்கப் போவது கிடையாது. இதை பத்திரிகையாளர் நண்பர்கள் மூலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கைவினை கலைஞர்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். மத்திய அரசில் 5 விஸ்வகர்மா சமுதாயத்தை சார்ந்தவர்கள், 13 இதர கைவினை கலைஞர்கள் வேலை செய்கிறோம், 18. இவங்க அதையே அப்படியே கொஞ்சம் பிரித்து அது 28 பண்ணியிருக்கிறாங்க. அதனால் கட் காப்பி பேஸ்ட், இது நம்ம துரைமுருகன் சொன்ன மாதிரி அந்த டி துரைமுருகன் நான் இல்லை அப்படிம்பாங்க. ஒரு ஹைகோர்ட் அஃபிடவிட்டில் மறு வச்சா டி துரைமுருகன், மறு எடுத்துட்டா நம்ம அண்ணன் துரைமுருகன் அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு திட்டத்திற்கு ஒரு பொட்டு வச்சு மறு வச்சு கண்ணாடியை போட்டு கலைஞர் கைவினை திட்டமாக மாற்றிருக்கிறாங்க. இரண்டாவது, நேற்று நம்முடைய மத்திய தணிக்கை ஆணையம் அதனுடைய தணிக்கை அதிகாரி 2021-22 உட்பட்ட 2017-18 2021-22 உட்பட்ட தணிக்கையை மக்கள் மன்றத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக வச்சிருக்கிறாங்க. அதை பார்க்கும் பொழுது நாங்கள் தொடர்ந்து சொல்லுகின்றோம், அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி முதல் வருட ஆட்சி அதில் இருந்தாலும் கூட, ஏன்னா மோசமானதெல்லாம் ரெண்டாவது மூணாவது நாலாவது வருஷம், முதல் வருடத்திலிருந்தே அதற்கான குறியீடு நமக்கு தெரியுது. இன்னைக்கு எந்த அளவுக்கு தமிழகம் குறிப்பாக பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பது அந்த தணிக்கை ஆணையத்தினுடைய ஆய்வறிக்கையை பார்க்கும் பொழுது நமக்கு தெரியுது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டேட் பப்ளிக் செக்டர் யூனிட், மாநில அரசு சார்ந்திருக்கக்கூடிய நிறுவனங்கள் மொத்தமாக 68, அதில் 34 நிறுவனங்கள் மொத்தமாக 1648 கோடி ரூபாய் லாபம் சம்பாதிச்சிருக்கிறாங்க. 30 நிறுவனங்கள் மொத்தமாக 22,000 கோடி நஷ்டம் சம்பாதிச்சிருக்கிறாங்க. 31 நிறுவனத்திற்கு பேப்பர் வேல்யூ, அதாவது அந்த நிறுவனத்திற்கு வேல்யூவே இல்லை, அதை அப்படியே தூக்கி நீங்கள் குப்பையில் போட்டுடலாம், வேல்யூலெஸ் நிறுவனமாக இருக்கு. தமிழகத்தை பொறுத்தவரை இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசு சார்ந்த நிறுவனங்கள் எந்த அளவுக்கு இன்னைக்கு அதல பாதாளத்தில் ஒரு கம்யூனிஸ்ட் ஆட்சி நடந்தால் எப்படி இருக்குமோ அதுபோல தமிழகத்தினுடைய மாநில அரசு சார்ந்து இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. அதை வெட்ட வெளிச்சமாக காட்டியிருக்கிறாங்க.
இரண்டாவது, தமிழகத்தினுடைய டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன், குறிப்பாக நம்முடைய பஸ்ஸஸ் எல்லாம் சேர்ந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இது நம்முடைய பேப்பரில் வரும், சில நியூஸ் பேப்பரில் வந்திருக்கிறத உங்களுக்கு காட்டுறோம். அது செய்தித்தாளாக இருக்கலாம், நம்முடைய நியூஸ் சேனலாக இருக்கலாம். வேறு வேறு அமைச்சர்கள் வேறு வேறு காலகட்டத்தில் சொல்லி இருப்பதை இங்கே படம் பிடிச்சு காட்டிருக்கோம். அதாவது நாங்கள் வந்தவுடனே சுற்றுச்சூழலை மேம்படுத்த 500 மின்சார பஸ்கள் அமைச்சர் ராஜகண்ணப்பண்ண, நாங்கள் வந்து 500 எலக்ட்ரிக் பஸ் வாங்குறோம் அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கரன் அவர்கள். மாற்றி மாற்றி 2021 ஆட்சிக்கு வந்ததிலிருந்து அவர்கள் கொடுக்கக்கூடிய அறிவிப்பு. ஆனால் இன்னைக்கு இந்த ஆய்வறிக்கையை பார்க்கும் பொழுது தமிழகத்தில் மொத்தமாக டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனுடைய லாஸை பார்த்தீங்கன்னா அது 2021-22 முடியும் பொழுது 21,000 கோடி ரூபாய். அதற்கு இன்னைக்கு லோன் இருக்கு 6,000 கோடியிலிருந்து. எங்கேயும் கூட லாபம் வருவதற்கான சாத்தியமே இல்லை. 22 பேருந்து, 22,517 பேருந்துகள் 2021-22 முடியும் பொழுது 20,304 பேருந்துகள், அதாவது 2,000 பேருந்தை குறைச்சிட்டாங்க. அதையெல்லாம் தாண்டி நாங்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய விஷயம், 2022 பாரதிய ஜனதா கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்லிருந்து பணி ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நீங்க அவங்களுக்கான எந்த ப்ரொவிஷனுமே கொடுக்கலன்னு. அதற்கு இந்த ஆய்வறிக்கையில் நமக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு. அவர்களுடைய கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஃபண்ட் 4,565 கோடி ரூபாயை, காம்பன்சேஷன் செஸ் ஃபண்ட் 492 கோடி ரூபாயை பேருந்து இயக்குவதற்காக இங்க திருப்பி விட்டுட்டாங்க. பென்ஷனுக்காக வாங்கப்பட்ட பணம் 4,500 கோடி ரூபாய் தினசரி பஸ்ஸை இயக்குவதற்காக திருப்பிட்டாங்க. பென்ஷன் கொடுப்பதற்கான பணம் கூட இல்லை. அது போராட்டம் செய்த பிறகு 2024 கொஞ்சமாக கொடுத்திருக்கிறாங்க. ஸோ டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனும் ஒரு ஃபெயிலியர் என்பது அங்கிருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். முக்கியமானது நம்முடைய கோவில்கள். தொடர்ந்து தமிழக அரசு செய்யக்கூடிய ஒரு ஏமாற்று வேலை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த கோவிலும் கூட CAG audit, அதற்கு நாங்கள் அந்த டீட்டெயில்ஸ் கொடுக்க மாட்டோம். மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜஸ்டிஸ் மகாதேவன் ஆதிகேசவன் அவங்களுடைய பெஞ்சில் ஜூன் 8ஆம் தேதி 2023 ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய HRNC எல்லா கோவில்களும் கூட தணிக்கைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். எப்படி பணம் வருது, எப்படி செலவாதுன்னு மக்கள் பார்க்கணும். அதனால் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புக்கு எதிராக தமிழக அரசு HRNC department சம்பந்தப்பட்ட எந்த கணக்கு வழக்கும் CAG அமைப்புக்கு கொடுக்கல. இதை வன்மையாக நாங்கள் கண்டிப்பது மட்டுமில்லாம எதற்காக தமிழகத்தில் HRNC அமைப்பு இருக்கக்கூடாது என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம் என்பதை உங்களிடம் சொல்லிக்கொள்ள நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். 4 லட்சம் ஏக்கருக்கு மேலே HRNC நிர்வாகத்தில் இருக்கு, ஆயிரம் ஆயிரம் கோவில்கள் இருக்கு, வருமானம் வருது. அதனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு குடிமகனுக்கும் தெரிய வேண்டிய விஷயம், எப்படி பணம் வருது, எப்படி பணம் செலவாது. இதை மாண்புமிகு உயர் நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்புக்கு எதிராக தமிழக அரசினுடைய நடவடிக்கை இருக்கு. இதற்காக பாரதிய ஜனதா கட்சி மாண்புமிகு நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றத்தில் கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் பாரதிய ஜனதா கட்சி தமிழக அரசின் மீது நாங்கள் ஃபைல் பண்ண போகிறோம். குறிப்பாக HRNCயினுடைய ரெக்கார்ட்ஸ் எதுவுமே கொடுக்காம அலக்களிச்சு அதை ரிப்போர்ட்டில் காமிச்சிருக்கிறாங்க. நாங்கள் செக்ரட்டரியை பார்த்தோம், சீஃப் செக்ரட்டரியை 3 முறை முறையிட்டோம், எங்கேயும் கூட எங்களுக்கு எதுவும் கிடைக்கல. அதையெல்லாம் தாண்டி இன்னும் நம்ம ஃபினான்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது அதல பாதாளத்தில் தமிழகத்தினுடைய அரசு இயந்திரம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை இந்த தணிக்கை உறுதி செஞ்சு. ஏன்னா அடுத்த தணிக்கை வர்றதுக்கு இன்னும் 4 வருஷம் ஆகும். 4 வருஷம் கழிச்சு இன்னொரு பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசுவதை விட இப்பொழுதே தமிழக அரசு விழித்து கொள்ள வேண்டும். சும்மா ஏதோ ஒரு இண்டிகேட்டர் 2 இண்டிகேட்டர் உயர்ந்திருக்குது அப்படிங்கிறத திரும்ப திரும்ப பேசுகிறாங்க. ஒரு இண்டிகேட்டர் நல்லா இருக்குன்னா 99 இண்டிகேட்டர் மோசமாக இருக்கு. அதனால் இன்னைக்கு நம்முடைய மீடியா நண்பர்களுக்கும் அன்பான வேண்டுகோள், இந்த CAG ரிப்போர்ட்டை நீங்கள் கொஞ்சம் நல்லா அனலைஸ் பண்ணி உங்களுடைய சேனலில் செக்டார் வைஸாக நீங்கள் போடணும். ஹெல்த் எப்படி இருக்குது, எஜுகேஷன் எப்படி இருக்குது, சோஷியல் செக்டர் எப்படி இருக்குது, ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டும் எப்படி இருக்குது, உயர்ந்திருக்கா தாழ்ந்திருக்கா என்பதையெல்லாம் நீங்கள் உங்களுடைய பத்திரிகை சேனல் மூலமாக, பிரிண்ட் எலக்ட்ரானிக் மீடியா மூலமாக நீங்கள் மக்களுக்கு எடுத்து காட்ட வேண்டும். நாங்கள் உங்களுக்கு சில விஷயங்களை மட்டும் குறிப்புகளை கொடுக்குறோம், நீங்கள் அதை டீட்டெயிலாக எடுத்துகிட்டு செல்ல வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. மூன்றாவது, நாங்கள் அதானிக்கும் திமுக அரசு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பேசுகிறோம். அதற்கு ஒரு அமைச்சர் என்ன சொல்றார், இல்லை இல்லை அது அதிமுக ஆட்சியில் கொடுத்தாங்க, நாங்கள் கொடுக்கல. அதற்கு நாங்கள் சொல்கிறோம், இல்லை நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு மறுபடியும் நீங்கள் கொடுத்துருக்கிறீங்களே, கமுதி சோலார் பவர் பிளான்ட்டுக்கு நீங்கள் கொடுத்துருக்கிறேன்னு. அதனால் முதலமைச்சர் அவர்கள் நேற்று சட்டமன்றத்தில் பேசும் பொழுது எதிர்க்கட்சிகள் என் மேலே அபாண்டமான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, நான் அதானியை சந்திச்சதே இல்லை அப்படின்னு. எங்கேயும் கூட பாரதிய ஜனதா கட்சி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதானியை சந்திச்சாங்கன்னு நாங்கள் சொல்லலை. அதானியை சந்திப்பது குற்றமும் அல்ல. நீங்க அதானிக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கிறீங்க அப்படிங்கிறதா எங்களுடைய கேள்வி முதல்ல இருந்து. அதனால் இன்று முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் ஒரு கேள்வி கேட்கிறோம். ஏன்னா நீங்க தான் சொன்னீங்க நான் அதானியை சந்திக்கலேன். நாங்கள் உங்களுடைய மருமகனும் அதானி அவர்களும் சந்திச்சாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறோம். உங்கள் சார்பாக உங்களை சார்ந்திருக்கக்கூடிய IAS அதிகாரிகள், பர்சனல் செக்ரட்டரி, பிரைவேட் செக்ரட்டரி, இவர்கள் அதானி நிறுவனத்தை சார்ந்த அதிகாரிகளை சந்திக்கிறாருன்னு சொல்றோம். போன வாரமும் சந்திப்பு நடந்திருக்கு. உங்கள் மருமக சந்திக்கிறாரு, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அதிகாரிகள் சந்திக்கிறாங்க. இப்பவும் அதானி அவர்களை சந்திப்பது தப்புன்னு நாங்க சொல்ல, நீங்க சொன்னதுக்காக சொல்றோம். ஆனால் உங்களுடைய மருமகன் சந்திக்கிறது நீங்க சந்திக்கிற மாதிரி தானே. உங்க மருமகன் சந்திக்கவே இல்லைன்னு நீங்க சட்டமன்றத்தில் நாளைக்கு சொல்லுவீங்களா? சபரீசன் அவர்கள் இதுவரை அதானி நிறுவனத்தை சார்ந்த யாரையும் ஒரு லீலா பேலஸ் ஹோட்டல்லையோ அவருடைய வீட்டிலேயோ சென்னையில் இன்னொரு இடத்துல சந்திக்கவில்லை என்று சொல்லட்டும், சந்திச்சாரு நாங்கள் ப்ரூஃப் கொடுக்குறோம். அதனால் முதலமைச்சர் அவர்கள் இந்த திசை திருப்புற வேலையை விட்டுட்டு பாரதிய ஜனதா கட்சி அதானி அதானின்னு அவருடைய எம்பிக்கெல்லாம் அங்கே போய் கூக்குரல் இடுறாங்க. நாங்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சி சொல்வது, நீங்கள் அதானி கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கிறீங்க, அது நல்ல விதத்தில் கொடுத்தீங்களா நல்ல விதத்தில் கொடுக்கலையான்னு மக்கள் மன்றத்தில் வைங்க. அதனால் அதானியை சந்திக்கவில்லை என்று மடை மாற்றக்கூடிய முயற்சியை முதலமைச்சர் அவர் கைவிடணும். அவர் சட்டமன்றத்தில் பேசியதற்காக நாளை அவர் கிளாரிஃபை பண்ணட்டும். அவர் சார்பாக மருமகனோ அவரை சார்ந்திருக்கக்கூடிய அதிகாரிகளோ சந்திக்கவில்லை என்று சொல்லட்டும். அடுத்து நாங்கள் பதில் சொல்றோம், எந்த தேதியில் எங்க சந்திச்சாங்கன்னு நாங்கள் சொல்லட்டும். இந்த மூன்று விஷயங்கள் உங்களிடம் சொல்ல வேண்டும். இதையெல்லாம் பத்திரிகை நண்பர்கள் நீங்க மக்கள்கிட்ட எடுத்துட்டு போகணும். அதே நேரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
டங்ஸ்டன் இஷ்யூ போயிட்டு இருக்கு, நீங்க பார்த்துருப்பீங்க மைனிங் இஷ்யூ.
ஆமாங்கண்ணா,
நேற்று வந்து அசம்பிளிலையும் அவங்க இது சம்பந்தமா பேசியிருக்காங்க. என்ன நினைக்கிறீங்க நீங்க?
நாம் எங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு, எங்களுடைய மாவட்டத்தினுடைய தலைவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த பகுதியினுடைய தலைவர்கள் எல்லாம் விவசாய நண்பர்களை சந்தித்து பேசிகிட்டு இருக்காங்க. அதன்படி நேற்று முன்தினம் நாங்கள் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றோம். இதை போல என்ன கடிதத்தில் சொல்லியிருக்கோம் அப்படின்னா, விவசாயிகளுடைய கோரிக்கை ஏற்று அங்கு வரக்கூடிய மாலிபெட்னம் டங்ஸ்டன் அந்த மைனிங்கை மத்திய அரசு ரத்து செய்ய வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சி அதிகாரப்பூர்வமாக நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். நாளை காலை புதுடெல்லியில் கட்சியின் சார்பாக நானும் அண்ணன் எல் முருகன் அவர்களும் கிஷன் ரெட்டி அமைச்சர் அவர்களும் அலுவலகத்தில் சந்திக்கிறோம். நிச்சயமாக ஒரு நல்ல செய்தியோடு வருகின்றோம். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அதற்கு எங்களுடைய தவறு எங்கேயும் கிடையாது. தொடர்ந்து நாங்கள் பேசிக்கொண்டிருப்பது திமுக அரசு பிப்ரவரியில் ஒரு இங்கிலீஷ் பத்திரிகையில் ஆர்டிக்கல் வருது, மாநில அரசை சார்ந்த அதிகாரிகள் மத்திய அரசுக்கு இன்புட் கொடுத்துருக்குறாங்க, இந்த டங்ஸ்டன் எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளை பற்றி பேசியிருக்காங்க. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்யட்டும், மாநில அரசு சார்பாக எந்த அதிகாரியுமே பேசல, எந்த அதிகாரியும் மத்திய அரசுக்கு இன்புட்டே கொடுக்கல அப்படின்னு அவங்க சட்டமன்றத்தில் சொல்லட்டும். அதை வைத்து ஒரு ஆங்கில பத்திரிகை ஒரு அதிகாரியை கோட் பண்ணி எழுதியிருக்கிறாங்க. அந்த ஆங்கில பத்திரிகையினுடைய பேர் நான் சொல்ல விரும்பலைங்கன்னா அது எல்லாத்துக்கும் தெரியும். அவங்க ஸ்டோரி எழுதியிருக்கிறாங்க பிப்ரவரியில். 10 மாதம் கழித்து இன்னைக்கு இதை பிரச்சனையாக எழுப்புவதற்கு காரணம் என்ன? பாரதிய ஜனதா கட்சி எப்போதும் விவசாயிகளோடு இருக்கின்றோம். பிரச்சனை உருவாக்கியது திமுக. மத்திய அரசு ஜார்க்கண்ட் உட்பட தமிழகம் உட்பட டங்ஸ்டன் மைனிங் எல்லாம் கொடுத்திருக்கிறாங்க. அதனால் விவசாய நண்பர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி மத்திய அரசு கடிதம் எழுதியிருக்கின்றோம். சட்டமன்றத்தில் எங்களுடைய சட்டமன்ற குழு தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறாங்க. அதனால் நல்ல முடிவோடு நாங்கள் வருகின்றோம். அது நிச்சயமாக விவசாய பெருமக்களுடைய குரலை எப்பொழுதும் மோடி அவங்க கேட்பாங்க. இந்த முறையும் அது நடக்கும்.
இப்போ அந்த CAG தொடர்பாக இந்து சமய அறநிலையத்துறை அலுவலகத்துக்குள்ளே போக முடியலன்றதான் அவங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. அவங்க வந்து செக்ரட்டரி சந்திச்சிருக்காங்க, எல்லாருமே இன்னும் இது வரைக்கும் அவங்களால எடுக்க முடியல. அரசு வந்து அழுத்தம் கொடுத்துருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல அமைச்சர், துறை சார்ந்த அமைச்சர் இதுல பின்புலமா இருந்திருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆனால் chief secretary speaks for the கவர்மெண்ட்டுங்க அண்ணா. ஒரு மாநிலத்தினுடைய தலைமைச் செயலாளர் முதலமைச்சருக்காக அவருடைய நடவடிக்கை எப்பொழுதுமே இருக்கும். தலைமைச் செயலாளருடைய நடவடிக்கை வந்து முதலமைச்சருடைய நடவடிக்கைக்கு வேறு நம்ம சொல்ல முடியாது. Chief secretary speaks for the chief minister. 2 முறை தலைமைச் செயலாளரை சந்தித்து CAG முறையிட்டிருக்கிறாங்க. 2 முறையும் கூட தலைமைச் செயலாளர் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்றால், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மாண்புமிகு உயர்நீதிமன்றம் ஜூன் 6, 2023 அவங்க தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஜஸ்டிஸ் மகாதேவன், ஜஸ்டிஸ் ஆதிகேசவன். அப்படி இருந்து இவர்கள் மதிக்கவில்லை என்றால் எதையோ மறைக்க முயற்சிக்கிறாங்க. அது தெள்ள தெளிவாக தெரியுது, வெட்ட வெளிச்சமா தெரியுது. எதையே மறைக்க முயற்சிக்கிறீங்க? நீங்க ரெண்டல் இன்கம் எங்கிருந்து வருது, யாரு கொடுக்குறாங்க, இதை கண்டுபிடிச்சிருவாங்கன்னா? இல்லை ஆளுங்கட்சிக்காரங்க கையில் கோயில் நிலம் இருக்கிறத கண்டுபிடிச்சிருவாங்களா? இல்லை ஆளுங்கட்சிக்காரங்க ஒரு ரூபா வாடகை கொடுக்கறத கண்டுபிடிச்சிருவாங்களா? அதனால் எதை மறைப்பதற்காக முதலமைச்சர் நேர்மையாக இருந்தால், அரசு நேர்மையாக இருந்தால் தணிக்கை பண்ணிட்டு வெள்ளை அறிக்கை கொடுக்கலாமே, பாருங்க நல்லபடியாக கோயில் நடத்துகிறோம், இந்த பாஜக சும்மா சொல்றாங்க, நல்லபடியாக கோயில் நடத்தி இருந்தால் எதற்காக நீங்கள் அதை மூடி நாங்கள் தணிக்கைக்கே வரமாட்டேன்னு சொல்லணும். 2 முறை அந்த துறையினுடைய உயரதிகாரி செயலாளரை பார்க்குறாங்க, 2 முறை தலைமைச் செயலாளரை பார்க்குறாங்க. அப்படி இருந்தும் கூட அவர்களுக்கு அந்த இன்புட் கிடைக்கவில்லை என்றால் திமுக அரசு எதையோ மறைக்கிறாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் தான் கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் செல்ல இருக்கின்றோம்.
சார், முந்தைய அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து திருப்பி திரும்ப அந்த அதானி விவகாரத்துல வந்து நாங்க தமிழ்நாடு அரசுக்கும் அதானி நிறுவனத்துக்கும் டைரக்டா எந்த கமர்ஷியல் லிங்க்கும் கிடையாது. கான்ட்ராக்ட் வந்து சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கு தான் வந்து நாங்க போட்டோம், அதானி குரூப்புக்கு போடல. ஸோ வந்து எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறத திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காரு.
மேடம், நீங்கள் அதானியினுடைய அவங்களுடைய ஆனுவல் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து 2 பேரா கோட் பண்ணி நம்முடைய அறிக்கை நம்பர் 2ல அந்த 2 பேராவை நாங்கள் அட்டாச் பண்ணியிருக்கோம் மேடம். அதாவது தமிழக அரசை பொறுத்தவரை கரெக்ட், இந்திய அரசு ஒரு லெவலுக்கு மேலே எல்லாமே சோலார் எனர்ஜி கார்பரேஷன் மூலமாக கீழே கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா இந்தியா முழுவதும் ஒரு ஃபிக்ஸட் ரேட்டை நோக்கி போகணும் அப்படின்னு, இந்தியா முழுவதும் இது நேர்மையான விதத்தில் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அது கொண்டு வரப்பட்டது. நாங்கள் வைக்கிற குற்றச்சாட்டு முதல்ல இருந்து நீங்கள் அதானிக்கு ஃபேவர் பண்ணீங்கன்னு வைக்கல. பாரதிய ஜனதா கட்சியும் அதானிக்கும் நீங்கள் முடிச்சு போடுறீங்க. நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அதிமுக அரசுல போடப்பட்ட அந்த ஒப்பந்தம், நீங்கள் சொல்ற ஒப்பந்தத்தினுடைய கண்டினியூட்டியில் கமூதி பிளான்ட்டுக்கு நீங்கள் 90 கோடி ரூபாய், 90 கோடி சில்லறை நீங்கள் கொடுத்துருக்குறீங்க. அதை நீங்கள் கேன்சல் பண்ணியிருக்கலாமே. இல்லை நாங்கள் சோலார் எனர்ஜி கார்பரேஷன் படி தான் நாங்கள் பணம் கொடுப்போம்னு ஏற்கனவே போட்ட கான்ட்ராக்ட் கண்டினியூ ஆகுதுன்னா நீங்கள் அதை கண்டினியூ பண்ணுறீங்கல்ல, அதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. இதை அமைச்சர் அவர்கள் இங்கே எங்கே இங்கே எங்கேன்னு சுற்றி சுற்றி வர்றாங்க. நீங்கள் அதை கொடுத்தனால நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி அதானின்னு பேசுவதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை என்பதுதான் எங்கள் முதல் குற்றச்சாட்டு. அதை இன்னைக்கு முதலமைச்சர் ஒருபடி மேலே போய் நான் அதானி சந்திக்கவே இல்லைங்கிறாங்க. அதானியை சந்திப்பது தப்புன்னு நாங்கள் எப்பவுமே சொல்லிங்க.
ஏன் தமிழகத்தில் அம்பானி அவர்கள் திருமணம் அழைப்புதல் கொடுத்த பொழுது முதல் ஆளாக இங்கிருந்து ஓடி போனது யாரு? துணை முதலமைச்சர் போனாங்க. அம்பானி அவர்கள் துணை முதலமைச்சருக்கு மட்டும் இன்விடேஷன் கொடுக்கலீங்க, எனக்கு இன்விடேஷன் கொடுத்தாங்க. பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவருக்கும் வீட்டுக்கு வந்து அம்பானி நிறுவனத்தினுடைய உயரதிகாரிகள் இன்விடேஷன் கொடுத்துட்டு தான் போனாங்க. எதற்கு நான் பப்ளிக்ல சொல்றேன் அப்படின்னாங்க, ஓடி போய் நான் இருக்கேன். அதனால் நீங்கள் அதானி அம்பானி பாரதிய ஜனதா கட்சின்னு எதற்கு சொல்ல வேண்டும்? ஒருத்தவங்க வருவாங்க, எல்லாத்தையும் பார்ப்பாங்க, பரஸ்பரம் ஒரு நட்பு மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த வந்தால்தான் ஒரு நாடு வளர்ச்சி அடையும், ஒரு மாநில வளர்ச்சி அடையும். அது தவறு கிடையாது. நீங்கள் போங்க பாருங்க. நாங்கள் சொல்வது பாராளுமன்றத்தில் எதற்காக நீங்கள் டிஷர்ட்டை போட்டுட்டு அதானி பிஜேபி ஏகே, அதானி மோடி ஏகேன்னு எதற்கு கனிமொழி அவர்கள் அங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தணும்? நீங்கள் தமிழகத்தில் எல்லா கான்ட்ராக்டையும் கேன்சல் பண்ணிடுங்க, பண்ணிட்டு நீங்கள் பேசுங்க, உங்கள் குற்றச்சாட்டுக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம். நாங்கள் முதலிருந்து சொல்வது உங்களுடைய இரட்டை வேடத்தை தான் முதலிருந்து சொல்லுகின்றோமோ தவிர வேற எதையும் நாங்கள் சொல்லவில்லை.
அந்த அதானி விவகாரத்திலேயே பாஜக வந்து சொல்றது அதானியை சந்திக்கிறது வந்து எந்த விதத்துலையும் தவறு கிடையாது, ஒரு நல்ல முறையில ஒரு அபிஷியலான ஒரு ரூட்டா இருந்தா பிரச்சனை இல்லைன்னு சொல்றோம். இதுல தவறு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த அதானி விவகாரத்துல அரசோட மறுப்புகளை தாண்டி தவறுகள் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா சபரீசனை சந்திச்சே நீங்க சொல்றதுக்கும் தவறு இருக்குங்கிறதுல பாஜக சந்தேகப்படுது.
ஆனால் தவறு என்கின்ற குற்றச்சாட்டை இப்போ நான் வைக்கலீங்கண்ணா. ஏன்னா நம்முடைய அறிக்கை மிக தெளிவாக இருக்கிறது. பாராளுமன்றத்தில் திமுக எம்பிக்கள் அங்கே பங்கேற்று அதானி மோடிஜி ஏகேன்னு நீங்கள் சொல்றீங்க, எந்த ஆதாரத்தில் சொல்றீங்கிறது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, அப்ப எங்களுக்கும் அதானி நிறுவனத்திற்கும் தமிழக அரசுக்கும் தொடர்பு இல்லையா அப்படிங்கிறத மக்கள்கிட்ட தெளிவுபடுத்துங்க. நாளைக்கு அதானி வந்து தமிழகத்துக்கு நான் 1 லட்சம் கோடி இன்வெஸ்ட் பண்றேன்னா யாராக இருந்தாலும் சிவப்பு கம்பளத்தை போட்டு வரவேற்கலாம். காரணம், தொழில் வருது, வேலை வாய்ப்பு வருது, மக்களுக்கு வேலை கிடைக்குது. நாங்கள் குற்றச்சாட்டு இதுவரை வைக்கலீங்கன்னா நாங்கள் சொல்வது இல்லைன்னு நீங்க ஒத்துக்கல, இல்லை இருக்கு, நீங்க அதானி கொடுத்துருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலத்தில் அதானி கொடுத்துருக்குறாங்க, அதனால ஃபேவர் பண்றாங்கன்னு நீங்க சொல்ற குற்றச்சாட்டுல எந்த உண்மை இருக்கிறது என்பதுதான் எங்களுடைய தொடர் கேள்வி.
இல்ல சார், அந்த மருமகனை சந்திச்சேன்னு நம்ம சொல்றதுக்கான ரீசன் என்ன?
ஏன்னா முதலமைச்சர் அவர்கள் நான் அதானி சந்திக்கல அப்படிங்கிறார். நாங்கள் எங்கேயுமே முதலமைச்சர் அவர்கள் அதானியை சந்திச்சாங்க சந்திக்கலின்னு சொல்லவே இல்லை. முதலமைச்சரே வாலண்டியரா வந்து நான் அதானியை சந்திக்கவில்லை என்று நீங்க சொல்றனால அப்ப உங்களை பொறுத்தவரை அதானியை சந்திக்கிறத தப்புன்னு நீங்களே சட்டமன்றத்தில் உங்களுடைய உள்மனது சொல்லும் பொழுது உங்கள் சார்பாக யாராவது சந்திச்சிருந்தா தப்பு தானே? ஏன்னா நீங்க நான் சந்திக்கலின்னு சொல்றீங்க. ஆனால் முதலமைச்சருக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கேள்வி, நீங்க சந்திக்கலின்னு சொல்றனால உங்க மருமகன் சந்திக்கலின்னு நீங்க சொல்றீங்களா? மறுபடியும் சொல்றாங்க, நான் சந்திப்பது தவறு கிடையாது. நாளைக்கு அதானி 1 லட்சம் கோடி கொடுக்குறேன்னா சந்திச்சு தான் ஆகணும், மாநிலத்தில் வாங்க பணம் கொடுங்க. நீங்களே வாலண்டியரா ஏன் நான் சந்திக்கலைங்கிறேன்? அப்ப நான் அதானி வேற நான் வேறன்னு நீங்க சொல்லும் பொழுது உங்க குடும்பத்தில் யாருமே சந்திக்கலையாங்கிறதா எங்களுடைய கேள்விங்க.
முதல்வர் சந்திக்கலைன்னா அப்ப உங்க மருமகனும் சந்திக்கலையா அப்படின்னு கேட்கறீங்க. அவங்க சந்திச்சிருக்காங்களா?
100% சந்திச்சிருக்காங்கண்ணா. நான் ரூம் நம்பரோட நான் சொல்கிறேங்கண்ணா, முதலமைச்சர் சட்டமன்றத்தில் இல்லைன்னு சொல்லட்டுங்கண்ணா.
உங்க
முதலமைச்சருடைய அவரை சுற்றி இருக்கக்கூடிய IAS அதிகாரிகள், பிரைவேட் செக்ரட்டரி, பர்சனல் செக்ரட்டரி, அவங்க அதானியினுடைய அதிகாரிகள் ரெகுலராக சந்திக்கிறாங்க. ஏன்னா அவங்க முதலமைச்சருக்காக பேசுகிறாங்க. சந்திப்பு நடக்குது, இந்த வாரமும் நடக்குது.
சந்திப்பு ஏன் வெளிப்படைத்தன்மை இல்லை?
என்னங்கண்ணா
ஏன் வெளிப்படைத்தன்மை இல்லை?
ஏன் அதை மறைக்கணும்னு நினைக்கிறாங்க?
ஏன் மறைமுகமா சந்திக்கணுன்ற அவசியம் என்ன?
அதான் நான் சொல்றேங்கன்னா, சட்டமன்றத்தில் இது சொல்வதற்கான காரணம் என்னன்னு கேட்கிறேன். நான் அதானி சந்திக்கவே இல்லை. அப்ப அதானியை சந்திப்பது ஒரு குற்றம், அதனால் நான் சந்திக்கலைன்னு நீங்க சொன்னா மருமகன் சந்திக்கலையா?
இல்ல, எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க.
அதையே
நீங்க அதானியை சந்திச்சிருக்கீங்க, பேசிருக்கீங்கிறது தொடர்ந்து குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கப்படும் போது அதற்கு முதலமைச்சர் பதிலளிக்கணும். நீங்க சொல்ற மாதிரியே இப்ப நீங்க அதானியை வந்து சொல்லல, ஆனா அதானியை சந்திச்சா தவறு இல்லைன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஏன் தேவையில்லாம போய் அங்க நான் சந்திக்கவே இல்லைன்னு சொல்றங்கிறப்ப அவர் ஒரு பதில் சொல்றாரு. முதலமைச்சர் சந்திச்சிருக்காரு, அதானியை சந்திச்சிருக்கிறப்ப ஒரு பதிலா சொல்லும் போது தொடர்ந்து அவர் மருமகன் அவர் குடும்பத்தார் வந்து சந்திக்கிறாங்கிறப்போ இல்லீகலா ஏதாவது நடக்குதுன்னு நீங்க வந்து சந்தேகப்படுறீங்களா? அந்த
அண்ணா இப்போதைக்கு அதுக்குள்ள நாங்கள் போக விரும்பலைங்கண்ணா, அதுக்குள்ள நாங்கள் போகல. முதலமைச்சரையா வாலண்டியரா வந்து நான் சந்திக்கல சந்திக்கல சந்திக்கலைன்னா, அமெரிக்காவில் ஒரு கோர்ட்டில் அங்க இருக்கக்கூடிய அரசு நிறுவனம் ஒரு சார்ஜ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக தமிழகம் அதில் குறிப்பிட்டிருக்காங்க. அதில் தமிழகத்தினுடைய மின்சார கொள்முதலை குறிப்பிட்டிருக்கிறாங்க, இங்கே நடந்திருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொடர் குற்றச்சாட்டு உங்களுக்கு அது ஜூரிஸ்டிக்ஷன் இல்லைங்கிறது நம்ம குற்றச்சாட்டு. அமெரிக்காவிலேருந்து நீயே எங்களுக்கு சொல்ற, அது உங்கள் ஜூரிஸ்டிக்ஷனே கிடையாது. எங்கள் நாட்டில் பிரச்சனை இருந்தால் நாங்கள் அதை பார்த்துக்கிறோம். யார் வேணாலும் ஒரு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும், தமிழ்நாட்டில் டிவிஏசியில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும், நாங்கள் விசாரிக்கிறோம். அதுதான் நம்மளுடைய அந்த குற்றச்சாட்டு. முதலமைச்சர் வாலண்டியராக வந்து இல்லை இல்லை இல்லைன்னு சொல்கிறது தான் நீங்கள் கேட்பது போல் சந்தேகம் எழுதா அப்படின்னு கேட்குறீங்க. நான் முதலமைச்சருக்கு சொல்றது, நீங்கள் சட்டமன்றத்தில் மக்கள் மன்றத்தில் நான் சந்திக்கலின்னு நீங்கள் சொல்கிறீங்க. உங்கள் மருமகன் சந்திச்சிருந்தா அப்போ நீங்கள் குற்றத்தை ஒப்புக்கிட்டீங்களா? ஏன்னா நீங்கள் தான் அதை மறைக்க பார்க்குறீங்க. நான் அந்த குற்றங்கிற பாயிண்ட்டுக்கே போலிங்கண்ணா. ஏன்னா தொடர்ந்து DIPR statement issue பண்ணுறாங்க, நாங்கள் எந்த கான்ட்ராக்ட் கொடுக்கல, கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியும் அதானியும் உங்களுடைய எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் எதற்காக சம்பந்தப்படுத்தி அமளி துளியிலே ஈடுபடுகின்றார்கள் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
சார், சுத்தி வளைச்செல்லாம் வேணாம் சார். நீங்க நிறைய ஆதாரங்கள் கொடுத்துருக்கீங்க, காட்சிகள் உட்பட. இதுக்கு ஒரு ஆதாரத்தை கொடுத்துட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு.
முதலமைச்சர் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சுவாரஸ்யம் இருக்கணும் இல்லைன்னு. முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்தில் இல்லை அவர் பொய் சொல்றாரு, என் குடும்பத்திலே யாரையும் சந்திக்கலன்னு சொல்லட்டும், அப்புறம் ஆதாரம் கொடுக்குறோங்க. அவர் சொல்லட்டுங்கண்ணா.
இல்ல, மக்கள் நலன் சார்ந்து இருக்கிறப்ப நம்மளே ஆதாரம் கொடுக்கறது வந்து மக்கள் நல்லது. அவர் இங்க நீங்க தேவையில்லாம
தலைவா, எத்தனை விஷயத்தை நாங்களே கொடுக்குறோம், கொடுக்காமையா பேசுறோம், எவ்வளவு விஷயம் கொடுக்குறோம், நிறைய கொடுக்குறோம். அவர் இல்லைன்னு சொல்லட்டும், அவர் தான் நேற்று சொன்னார். சொல்லுங்கண்ணா.
சார், டங்க்ஸ்டன் விவகாரமா இருக்கட்டும், அதானி விவகாரமா இருக்கட்டும், தமிழக அரசு தொடர்ந்து இந்த இரட்டை நிலைப்பாடை எடுப்பதற்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
அண்ணா, ஒன்று தமிழக அரசு புரிந்து கொள்ள வேண்டுங்கன்னா, இன்னைக்கு நம்முடைய இந்திய அரசு வளர்ச்சி பாதையில செல்ல வேண்டும் என்றால்
தண்ணி வேணுமா?
இந்திய அரசு வளர்ச்சி பாதையில செல்ல வேண்டும் என்றால் டெவலப்மெண்டல் ஒர்க் நடந்துதாங்க நான் ஆகணும். அதில் மாற்று கருத்து இல்லைங்கண்ணா. டங்ஸ்டன் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அது நியாயமான ஒரு விஷயம். காரணம், சமணர் படுகை இருக்கு, மெகாலித்திக் பரியல் சைட் 2000 ஆண்டுகள் பழமை எல்லாம் இருக்கு, அழகர்மலை பக்கத்தில் இருக்கு. ஓகேங்கண்ணா. இன்னைக்கு மத்திய அரசு எல்லா விஷயமும் கூட தமிழகத்திற்கு கொண்டு வரும் பொழுது எல்லாத்தையும் முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா அது முன்னாடி போகாது. நீங்கள் ஆக்கப்பூர்வமாக என்கேஜ் பண்ணி இல்லை பிரச்சனை இல்லாத ஒரு பகுதிக்கு மத்திய அரசை கூட்டிகிட்டு போங்க. அதுதான் நாங்கள் சொல்றோம், ஆக்கப்பூர்வமான அரசியலை வைப்போம். எல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா இந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சி இன்னும் 10 ஆண்டுகள் கழித்து எங்கே போய் நிற்கும் என்பதுதான் எங்கள் கேள்வி. எதுவுமே வேண்டாம், உள்ளே வராதீங்க, அது ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு போக்கு கிடையாது. சரி, டங்ஸ்டன் வந்தாங்க, பிப்ரவரிலேயே சொல்லியிருக்கலாம் இங்கே வேண்டாம், வேற இடத்த பாருங்க, வேற இடத்த மேப் பண்ணுங்க. அது ஆக்கப்பூர்வமான ஆலோசனை. இன்னைக்கு பிரச்சனையான பிறகு 10 மாதம் கழித்து நாங்கள் முதல்ல இருந்து விரோதம் அப்படின்னா அதான் நாங்கள் கேட்குறோம். உங்க அதிகாரிகள் பேசவே இல்லையா? வெள்ளை அறிக்கை சட்டமன்றத்தில் கொடுங்க. அதிகாரிகள் பேசி இருக்கின்றார்கள். இல்லாட்டி மத்திய அரசு பொய்யான செய்தி குறிப்பு கொடுப்பாங்களா? மத்திய அரசினுடைய செய்தி குறிப்பில் தமிழக அரசு எங்கிட்ட பேசுனாங்கன்னு அவங்க சொல்றாங்க. அப்ப மத்திய அரசு பொய் சொல்றாங்களா? கிடையாது. அதனால் முதலமைச்சர் அவர்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுங்க, டெவலப்மெண்ட்டா நோ டெவலப்மெண்ட்டா, அந்த டெவலப்மெண்ட் எந்த மாதிரி? ஸோ நீங்கள் போராட்டம் வெடிக்குது, அதன் பிறகு நான் ஸ்டாண்டை மாத்துறேன் அப்படிங்கிறது ஒரு நல்ல முதலமைச்சருக்கு அழகு கிடையாது.
சார், இது.